இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத பலாபலன்கள். இந்த அக்டோபர் மாதம் இன்றைக்கி ஏன் பார்க்குறோம்னா, இப்போ தாங்க குரு பெயர்ச்சி இருக்குது இந்த மாதத்தில், செவ்வாய் பெயர்ச்சி. இப்போ முழு சுவர் பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் செவ்வாய் என்ற ஒரு கிரகம் ஆட்சி பெறும் சூழ்நிலை. செவ்வாய் நல்லா இருக்குது, அப்போ உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்றுக்குரியவர். புதன் என்ற கிரகம் உங்கள் ராசிக்கு இப்போ நட்பு வீட்டில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். ஆக பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அப்புறம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நிறைய மாறுதல்கள் இருக்குது. கூட்டு என்ற வகை நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்புக்கு நிறைய பேர் ஒத்துழைக்க போகிறாங்க. பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுற வேலைக்கு பண்ணுறவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பிஸ்னஸில் கொஞ்சம் லோன் போட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமா? நான் நிறைய பேர்த்துக்கு வட்டிக்கு வட்டி வாங்கி லோன் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம், அது ஒரு சிலருக்கு நான் வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கேன். இப்போ பிஸ்னஸில் பொது இது குழந்தைகள், பொதுவாக இந்த ராசிக்கு குழந்தைகள் யோகங்கள் உண்டு. இப்போ நிறைய பேர் குழந்தை இருக்குமா, குழந்தை இல்லையா, குழந்தைக்கு ட்ரை பண்ணலாமா, குழந்தை விஷயத்தில் நல்லாயிருக்கு, குழந்தைக்கு முயற்சி பண்ணலாம். அது இல்லாமல் குழந்தை அவங்க அடுத்த ஸ்டெப்பு நோக்கி வளர்றது கண்ணுக்கு முன்னாடி பார்ப்பாங்க. குழந்தை குழந்தை நிறைய வயதானவங்க அந்த மகராசி, என் குழந்தைக்கு வேலை இல்லை, என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத பலாபலன்கள். இந்த அக்டோபர் மாதம் இன்றைக்கி ஏன் பார்க்குறோம்னா, இப்போ தாங்க குரு பெயர்ச்சி இருக்குது இந்த மாதத்தில், செவ்வாய் பெயர்ச்சி. குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஃபேவரான புதன் என்ற ஒன்பதாம் அதிபதி நிறைய மாறுதல்கள் கொடுக்க போகிறார். அப்போ அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். மகரம் இந்த உலகத்தில் இப்போ ஒரு சில விஷயங்களை நிலைநிறுத்த காலம் வந்து விட்டன. யோக காலங்கள் வந்து விடுகிறது. புதுசாக ஒரு நபர், புது உறவுகள், ஏதோ ஒரு வகையால் இந்த ராசிக்கு ஆதாயம் ஏற்படும் சூழ்நிலை வந்திருக்கின்றன. அதை பற்றி நாம் பேசுவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு சனி என்ற வீடு. பொறுமையும் உண்டு, அறிவும் உண்டு. இங்கே தான் திருவோணம் என்ற ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த ராசி எப்படி இருந்தாலும் கிருஷ்ண பரமாத்மாவோட அருள் இந்த ராசிக்கு ஏதோ ஒரு வகையில் கிடச்சிரும். சனியை தன் ராசியை ரெண்டாம் இடங்க, பணம், செல்வம், இது இயற்கையாகவே பேச்சு திறமையால் வலு பெறுகிற ராசி இந்த ராசி. முதல்ல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலன் என்னென்னா, ராசிக்கு ஏழாம் இடத்தில் அக்டோபர் பதினஞ்சுக்கு மேலே குரு பலம். ஏழாம் குரு பார்த்து குரு பலம் முழு சுபராக பார்க்கிறார். உங்கள் ராசி அதிபதி முழு சுபர். இப்போ முழு சுபர் பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் செவ்வாய் என்ற ஒரு கிரகம் ஆட்சி பெறும் சூழ்நிலை. செவ்வாய் நல்லா இருக்குது, அப்போ உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்றுக்குரியவர். புதன் என்ற கிரகம் உங்கள் ராசிக்கு இப்போ நட்பு வீட்டில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். ஆக நிறைய காலகட்டம் நிறையா இந்த உலக ரீதியாக நிறைய மாறுதல் இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்குது. அதை பற்றி பார்ப்போம். இப்போ தான் சொன்னேன், நிறைய பேர்த்துக்கு எல்லாம் அமெரிக்காவை பற்றி நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வேறு நாட்டுக்கு மக் நம்ம மாணவர்கள் இதெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ண போகிறாங்க அப்படின்னு ரீசனாக சொன்னாங்க. ஜெர்மனிக்கு எல்லா மாணவர்களும் படையெடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு சொன்னார்.
அமெரிக்கா நினச்சிட்டு இருந்தோம். ஒருத்தர் அமெரிக்காவில் போகும்போது குறிப்பிட்ட காலத்துக்கு வேறு பக்கம் மாறுதல் மாறுங்கன்னு சொன்னார். அவர் நம்பவே இல்லை. எப்படிங்க அமெரிக்கா? நான் சொல்கிறதெல்லாம் ரெண்டு வருஷம் முன்னாடி. அப்போ இப்போ உங்களுக்கு என்ன நடக்குது? உலக ரீதியாக மாறுதல் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்குது. ஃபஸ்ட்டு வேலை. உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி இப்போ உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணிக்கிறார். வேலை செய்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அம்சம் ஐடியா வருது. ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, சைடில் பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் தொடங்க ஒரு வாய்ப்பு. சரி, வேலை எப்படி இருக்குது? வேலையில் உங்களுக்கு நிறைய மாறுதல் ஏற்படுது. நிறைய பேர் ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா, இல்லை ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமா, படிக்கலாமா, அதான். ஸோ புதுசாக கற்றுக்கணும், இல்லை ஒரு இடம் மாறணும், சம்பளத்தை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு காம்படிஷன், ஒரு சின்ன ஒரு அவமானம் இந்த ராசிக்கு ஏற்பட்டிருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் நீங்களே என்ன தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு அவமானம் தொழில் வகையில். அதை மீட்டெடுக்க இந்த ராசி இப்போ போராடி ஜெயிச்சிட்ருக்குங்க. தன்னம்பிக்கை மட்டும் விட்டுற வேண்டாம். உங்கள் ராசி அதிபதி கோச்சாரத்தில் நல்ல நிலையில் தான் இருக்கார், மூணில் இருக்கார். அப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் சூப்பராக இருக்குது. கமிஷன் வகை, இன்சென்டிவ் வகையில் நிறையா இருக்குது. மாறுதல்கள் உங்களுக்கு நிறையா ஆறுதலாக இருக்கும். உங்களுக்கு கமிஷன் வகை இந்த ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன் ரெண்டாவது டைம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஏதோ ஒரு வகையில் ஜஸ்ட்டு ஒரு இடம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொன்னால் கூட பணம் வந்துடும். பணம் என்ற ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அடுத்து பிஸ்னஸ். ராசிக்கு பத்தாம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அப்புறம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், நிறைய மாறுதல்கள் இருக்குது. கூட்டு என்ற வகை நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்புக்கு நிறைய பேர் ஒத்துழைக்க போகிறாங்க. பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுற வேலைக்கு பண்ணுறவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பிஸ்னஸில் கொஞ்சம் லோன் போட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமா? நான் நிறைய பேர்த்துக்கு வட்டிக்கு வட்டி வாங்கி லோன் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம், அது ஒரு சிலருக்கு நான் வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கேன். பிஸ்னஸில் பொது இது வேலையாட்கள் கொண்டு வர்றது, விளம்பர பலகைகள் மாற்றுறது, இதெல்லாம் இந்த ராசிக்கு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லான காலகட்டம் கொடுத்துட்ருக்கு. அதை முயற்சி செய்யுங்கள். ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியன் வர்ற வரைக்கும் என்ன நடக்கும்னா, இப்போ அக்டோபர் மாதம் கரெக்டாக நேரத்தில் சூரியன் வேறு வந்துடும். இப்போ பத்தாம் இடத்துல சூரியன் பயணிப்பார், ஒம்பதுலேருந்து பத்து, பதினொன்று பத்துலேருந்து நீச்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங் கம்மி. அப்போ அந்த ஸ்ட்ராங் கம்மியாக இருக்கிற நேரம் அடுத்தது பதினொன்றில் வர்றது. இந்த சூரியன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம், தொந்தரவு கொடுப்பவர்கள் உங்களுக்கு எதிரியாக தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகுவார்கள். எதிரிகள் மூலம் லாபம், எதிரிகள் செய்யும் தவறுகள் உங்களுக்கு யோகமாக இருக்கும். அவரே பதினொன்றாம் இடம் இருக்கும். வம்பு வழக்குகள் ஜெயிக்கக்கூடிய கால சூழ்நிலைகள். அப்போ உங்களுக்கு ஒரு கோல்டன் டைம் அந்த சில மாதங்கள் ஆரம்பிக்கும் போது அது கண் முன்னாடி தெரிஞ்சாச்சு. நிறையா பேர்த்துக்கு சொன்னேன், இந்த வயதானவங்க கேஸு நடந்துகிட்ருக்கு, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு ப்ராஃபிட்டுங்க அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர்த்துக்கு காம்ப்ரமைஸ் ஆக வாய்ப்புண்டு. பட் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் எத்தனை எவ்வளோ வரும், என்ன வரும். நான் ஒரு ஒரு பெண் வந்திருந்தாங்க. அவங்க இந்த ராசி, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்தில் ஈவன் செய்முறையும் செய்யலை, ஆனால் லவ் மேரேஜ் பண்ணனால அவங்க செய்முறையும் பண்ணி வைக்கல, நகையும் கிடையாதுன்ட்டாங்க.
எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. ஆனால் இப்போ அவங்க சைன் போட்டால் தான் அந்த இடம் விற்குங்கிற மாதிரி அது த்ரெட்டன் பண்ணுறாங்க. இப்போ எப்படி கொண்டு போகலான்னு அப்போ அவங்களுக்கு ஒரு வழிவகை சொன்னோம், ஷேர்ஸ் கண்டிப்பாக வந்தது. அப்போ எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த பணம் அந்த மாதிரி கொண்டு வர வைக்க முடியும். அது ஜாதக ரீதியாக. சரி, இப்போ குழந்தைகள் பொதுவாக இந்த ராசிக்கு குழந்தைகள் யோகங்கள் உண்டு. இப்போ நிறைய பேர் குழந்தை இருக்குமா, குழந்தை இல்லையா, குழந்தைக்கு ட்ரை பண்ணலாமா, குழந்தை விஷயத்தில் நல்லாயிருக்கு, குழந்தைக்கு முயற்சி பண்ணலாம். அது இல்லாமல் குழந்தை அவங்க அடுத்த ஸ்டெப்பு நோக்கி வளர்றது கண்ணுக்கு முன்னாடி பார்ப்பாங்க. குழந்தை குழந்தை நிறைய வயதானவங்க அந்த மகராசி, என் குழந்தைக்கு வேலை இல்லை, என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு பேரம்பாத்தி பார்க்குற யோகம் வருந்தாச்சு. அப்போ கல்யாணம் ஆயிரும் இல்லையா? இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டு. தன் வாரிசுகளை நினைத்து வருத்தப்படாமல் சந்தோஷப்படுற சூழ்நிலை தான் வந்திருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும், அது ஜாதக ரீதியாக பார்க்கலாம். இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் கோச்சாரம் சப்போர்ட் பண்ணிடுது. தா ஜா ஜாதகம் தசாபதி சப்போர்ட் பண்ணால் அடுத்த படிநிலைக்கு போயிடலாம். இந்த ராசி பார்த்திங்கன்னா சில காலம் முன்னாடி நிறைய பேர் வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி ஸ்ட்ரகிள் ஆகி திருப்பி மீண்டு வந்திருக்காங்க. ஒரு சில ராசிகள் இன்னும் வராமல் இருக்காங்க. இந்த ம மகர ராசியில் ஒரு சில மட்டும் அப்படியே இன்னும் அதே இருக்குது. இப்போ ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் தெரியும் என்ன பிரச்சனை, ஏன் இது, சொத்து வகையில் கடனை அடைப்பது எப்போ, எங்களுக்கு எப்போ தான் வாழ்க்கை விடியும், விடிவு காலம் என்ன, கூட்டா தனித்தா, இதெல்லாம் பார்த்துடலாம். சரி, அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ஏழில், மூணாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ஆதாயமாக இருக்குது. புது தகவல்கள் வருகிற காலகட்டங்கள், மற்றவர்கள் வரையும் உங்களுக்கு லாபம் அப்படின்னு ஆல்ரெடி சொன்னேன், அது மாதிரி பார்க்கலாம். உங்களுக்கு சின்ன சின்ன ட்ராவல்கள் உண்டு, அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். புதுசாக கற்றுக்கிறதுக்கு நிறைய படிக்கிறது, நிறைய கற்றுக்கிற ஆர்வம் உண்டு. ஆன்லைன் வகையில் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கவனம். ஆன்லைனில் போட்ட ஆர்டர் பண்ணுற பொருளாக இருக்கலாம், ஆன்லைன் டிரான்சாக்ஷனாக இருக்கலாம். புதுசாக படிக்கிறது ஆன்லைன் சம்மந்தப்பட்ட உறுதிப்படுத்திட்டு பண்ணுங்கள். புதியதை கற்றுக்கொள்ளலாம். இப்போ நிறைய பேருக்கு இந்த ஆன்லைன் ஃபோன் வாங்கி, இப்போ நிறைய பேர் ஃபோன் வாங்க போகிறாங்க, ஃபோன் செய்தில், பட் நேரடியாக வாங்கிக்கிறது பெட்டர். ஆன்லைன் என்ற ஒரு விஷயம் கவனம். அது எப்போ வாங்கணும்னா அக்டோபர் நவம்பர் மேலே தான் வாங்கணும். இந்த மாதத்தில் அந்த ப்ராசஸ் இல்லை. இப்போ பெண்கள் நிறைய பேர் வண்டி வாகனம் ஓட்டி பழகிறது, டிரைவிங் எடுக்கிறது, அவங்களுக்கு வருமானம் வருகிற, பெண்களுக்கு வருமானம் வருகிற சூழ்நிலையில் வந்திருக்கு. இப்போ பொதுவாக உங்கள் வருமானத்துக்கு இப்போ உங்களுக்கு பைரவர் வழிபாடு, பைரவர், கால பைரவர், வராகி, நான் கொடுக்குற தெய்வமெல்லாம் கொஞ்சம் உக்கிர தெய்வமாக இருப்பார், இதெல்லாம் பண்ணுங்கள். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். நிறைய பேர்த்துக்கு குடும்ப ரீதியாக சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கும், சேருவோமா, இந்த பேட்சப் தான் பார்க்கணும். அப்போ பொதுவாக ஒரு கல்யாண நாள்லாம் பார்ப்போம், கரெக்டாக நாள் அமைஞ்சிருக்கா, மிஸ்டேக் நடந்துருச்சா திருமண நாள், அப்படி இருந்தால் திருப்பி மருமங்களையும் கட்ட வைக்கணுமா, அதெல்லாம் பார்த்து ஜாதகம், ரெண்டு பேர் ஜாதகம் ரொம்ப தேவை. பார்த்து பண்ணும் பொழுது பிரிந்தவங்களை சேர வைக்கலாம், குழந்தை இல்லாதவங்க கொண்டு குழந்தை கொண்டு வரலாம். இந்த அளவுக்கு பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ மருத்துவ செலவு என்ன பார்க்கலாம். பொதுவாக அந்த ராசிக்கு மருத்துவ செலவெல்லாம் குறைஞ்சு அடுத்த நல்ல ஸ்டேஜ் தான் போகிறீங்க. என்ன இந்த ராசிக்கு கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா கண் பல்லுன்னு மாறி மாறி நிறைய பேர் பல்லு தொந்தரவு நிறைய பேர் செலவு பண்ணியாச்சு.
இந்த ஃபேஸ் சம்மந்தப்பட்டதில் நிறைய தொந்தரவு. ஒரு சில காது இன்ஃபெக்ஷன்னாங்க. குறிப்பாக அந்த பெட் அனிமல்ஸ் வளர்க்குறவங்க, பெட் அனிமல்ஸ் வளர்க்குறவங்க அதுக்கு உடம்பு சரியில்லை, அதை தூக்கிட்டு போனோம், இவங்களுக்கு மொத்த செலவுலாம் பெட் அனிமல்ஸ். பட் இதெல்லாம் மாறுற சூழ்நிலை வந்திருக்கு. ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. வாழ்த்துக்கள். உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். போன மாதங்கள் ஒரு ரெண்டு கேள்விகள் இருந்தா, இந்த மகரத்துக்கு கேள்வி கேட்டிருந்தது. மறு திருமணத்தை பற்றி ஒருத்தன் கேட்டிருந்தாங்க. பேரில் வேண்டாம். பொதுவாக மறு திருமணம் உண்டா? நிச்சயமாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம் சப்போர்ட் இருந்தால் மறு திருமணங்கள் உண்டு. அப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நல்ல கிரகங்கள், அது செவ்வாய் பயணிக்கப் போகிறார். ஒன்பதாம் இடம் புத புதனும் நல்ல ஸ்தானத்தில் தான் இருந்துகிட்ருக்கு. அப்போ என்ன சொல்ல போகிறோன்னா, மறு திருமணம் உண்டு. மறு திருமணம் போகிற வரைக்கும் பிரிந்தவர்கள் உண்டு சேர மருமங்களையும் கட்டுற அம்சமும் இருக்குது. ஆனால் உடனே டைவர்ஸ்ன்னு எடுக்க வேண்டாம். ஆக உங்களுக்கு உறவு வகையில் நல்ல ஸ்டெபிளைஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. முதல்ல வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். பார்ப்போம்.